ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை கூட்டிகிட்டு ஹை ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். அம்மாவுக்கு வந்து ரெண்டு கண்ணுமே ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்போமே ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது. ஆப்ரேஷனுக்கு காசு சேர்த்து வைப்போம், ஆனால் எதுக்காவது செலவாயிடும். அம்மா காசு சேர்த்து வைப்பாங்க, எதுக்காவது செலவாயிடும். அது மாதிரி தான் கொஞ்சம் மணி இல்லாதனால போகவே முடியல. அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா, அம்மாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வந்து போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. இந்த பொருளெல்லாம் நம்ம லண்டனுக்கு அனுப்பணும். இந்த வேலைகளெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுடைய ஸ்கூல் ஃபங்க்ஷனுமே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நான் அம்மாவுடைய இதை முடிச்சுட்டு நான் வந்து இதை பற்றி சொல்கிறேன். அப்புறமா ஹாஸ்பிட்டல் போனோம். ரொம்ப மோசமாக தான் இருக்குது கண். அதை வந்து நம்ம சீக்கிரமாக சர்ஜரி வந்து பண்ண போகிறோம். அதை நிறைய விஷயங்கள் நடந்துச்சு எங்கள் இதில். அதெல்லாம் நான் தனியாக வந்து ஒரு வீடியோவில் போட்டுக்கிறேன். நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அவங்க உடம்புல வந்து கெப்பாசிட்டி இல்லை. நம்ம உடம்பு கொஞ்சம் தேற்றிட்டு தான் அப்புறமா போய் ஆப்ரேஷன் வந்து பண்ண முடியும். இதுக்கு தான் நம்ம நல்லா சாப்பிட்ணும். நல்லா சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம எதுனாலும் வந்து பண்ண முடியும். அதெல்லாம் பற்றி நான் தனியாக வீடியோ வந்து போடுறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கும் போயிட்டு போயிட்டு நாங்கள் வந்துகிட்ருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோங்க. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்போவுமே நம்மளோட சேனல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு வருஷம் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, எங்களுடைய batch twelfth batch two thousand டென்னு அப்போ தான் நாங்கள் வந்து டுவெல்த்து படித்தோம். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணி அங்கே டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களை வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வந்திருப்பாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் மணி வந்து கொடுப்போம். அன்றைக்கி நாங்கள் வந்து போயிருந்தோம். போயிட்டு பர்மிஷன் கேட்கணும்ல, ஹெச்எம் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுட்டு வரலான்ட்டு சொல்லிட்டு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நாங்கள் கொஞ்சம் பேர் பேர் வந்து போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய டீம் ஒர்க், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது. இப்போ வந்து நாங்கள் பாப்பா பார்க்குறீங்களே, அவள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய பொண்ணு. அவள் வந்து அங்கே தான் படிக்கிறாங்க. நம்மளுடைய நேபாளி பசங்களும் அங்கே தான் வந்து படிக்கிறாங்க. ஆர்த்தி, கல்பனா, பாலாஜி எல்லாம் அங்கே தான் படிக்கிறாங்க. நான் அங்கே பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறமா பிள்ளைங்க வந்து எனக்கு சத்துணவு வந்து வாங்கி கொடுத்தாங்க. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு செம்மையாக இருந்துச்சு. புளி சாதம், அப்புறமா முட்டை. நாங்கள் படிக்கும்போதெல்லாம் முட்டைலாம் கிடையாது. வ வர்ற பிள்ளைங்களுக்கே முட்டை இருக்காது. இப்போ முட்டை எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட வந்து சத்துணவில் வந்து முட்டை வந்து கொடுக்குறாங்களாம். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆர்த்தியும் கல்பனாவும் வந்து அங்கே வந்து சாப்பிடல சத்துணவு. ஏன்னா அவங்களுக்கு ஒத்துக்கலையாம் அவங்களுக்கு அந்த சாப்பாடு. அதனால் சாம் வந்து கேட்டார் சாப்பிட்டீங்களான்ட்டு. இல்லைன்னு சொன்ன உடனே சாம் போயிட்டு ஆர்த்திக்கும் கல்பனாக்கும் மட்டும் பிரிஞ்சி சாதம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து பிள்ளைங்க கூடயே உட்காந்து சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்கூல் டைம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து இது மாதிரி சாப்பிட்ருப்போம். ஆனால் நான் நிறைய வாட்டி ஸ்கூலுக்கு லஞ்சு கொண்டு போனதே கிடையாது. நான் எப்போமா தான் கொண்டு போவேன். இப்போ இந்த பிள்ளைங்கிட்ட உட்காந்து சாப்பிடும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்து வந்துச்சு. அதுக்கு அடுத்தது சின்ன சின்ன வேலைகள் நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். ஆண்டி ஒருத்தவங்க வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். இப்படி தான் எங்களுடைய வேலைகள் வந்து இந்த ஒரு வாரத்தில் வந்து ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு. அவங்க என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கவர்மெண்ட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு மாதிரி கட்டி அங்கே வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே வந்து நிறைய பேர் தங்குறதில்ல. ரோட்டு ஓரமாக இருக்கிறவங்க ரோட்டு ஓரமாக தான் இருக்காங்க. சில பேர் வந்து அங்கே வந்து தங்கியிருக்காங்க. ஜென்ஸுக்கு மட்டும் அந்த ஹாஸ்டல் வச்சுருக்காங்க. சரி, இப்போ வந்து ஆண்டி வந்து ட்ரெஸ் கொடுத்தாங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஜென்ஸுக்குரிய ட்ரெஸ்ஸு. அதனால் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்துட்டு இப்போ பைபிள் காலேஜுக்கு நாங்கள் கிளம்புனோம். அதனால் நாங்கள் அதை போய் இப்போ கொடுக்க போயிட்டுருக்கோம். இது மாதிரி தான் எங்களுடைய வேலைகள் வந்து அப்படியே கலந்து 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 இருந்துச்சு. நமக்கு வந்து சின்ன சின்ன Donation வீடியோவும் Donation கொடுக்குறதும் வந்துச்சு. அதுக்கு அடுத்தது எங்களுடைய கொஞ்சம் ஸ்கூல் ஒர்க்கு, அதுக்கடுத்தது எங்களுடைய பர்சனல் ஒர்க்கு, அது அப்புறமா சாமுடைய வேலை, இது மாதிரி எல்லாமே கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. எங்களால் எதுலேயுமே ஆக்டிவாக வந்து இருக்க முடியல. இன்னுமே இருக்க முடியாது. ஏன்னா அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற வர நம்ம அப்படியே அப்படியே போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருப்போம். கண்ணு மட்டும் நல்லா தெரியணும், தெரிஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்டலில் போயிட்டு துணியை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எங்களுடைய பைபிள் காலேஜுக்கு போயிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப எங்கள் ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிஃப்டெல்லாம் நாங்கள் வந்து கொடுப்போம். அங்கே வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் பென்னு, சாக்லேட்டு அது கொடுப்போம். அதுக்கு அடுத்தது இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பண்ணுற ஒரு விஷயம். அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் லண்டனில் இருக்கிறான், எங்கள் கூட படித்தவன். அவன் வந்து என்ன பண்ணான்னா தனியாக இந்த ஜூஸு, பப்ஸு, அதுக்கு அடுத்தது பிஸ்கெட், தண்ணி பாட்டிலெல்லாம் அவன் வந்து தனியாக வந்து பண்ணியிருந்தான். அது வந்து வாங்கி வாங்குறதுக்கு சொன்னான். அவன் பேர் வந்து விக்டர். அதனால் அவனுடைய திங்ஸையும் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம். ஆனால் அவன் இது வந்து தனியாக அவனுடைய இதில் வந்து செஞ்சுருந்தான். அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுடைய ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு வச்சுட்டு ஸ்கூல் பக்கத்தில் அங்கே போய் வச்சுட்டு நம்ம ஃபங்க்ஷன் அப்புறம் நடக்கும்போது நம்ம போயிட்டு எடுத்துகிட்டு மார்னிங் போயிடலான்னு பிளான் பண்ணி அங்கே இந்த தண்ணி பாட்டில், பிஸ்கெட்டு, அதுக்கு அடுத்தது எல்லாத்தையும் வச்சுட்டு வந்தோம். ஜூஸ் பாட்டில் எல்லாத்தையும். திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இந்த சாக்லேட் ரேப் பண்ணுற ஒர்க் மட்டும் எனக்கு இருந்துச்சு. சாமெல்லாம் இந்த வாட்டி கொஞ்சம் எதுவுமே வந்து என்ன சொல்கிறது பண்ண முடியல. அது சாம் ரொம்ப டயர்டாக இருந்தது, அலைஞ்சி அலைஞ்சி. அதனால் நானே என்ன பண்ணிட்டேன்னா அப்பப்போ டைம் இருக்கும்போது நான் எல்லாத்தையுமே சுற்றி ஒரு ஐநூற்றி ஐம்பது சாக்லேட்டு பென்னு வச்சு ரப் பண்ணோம். ஆயிரம் சாக்லேட், ஆயிரத்தி நூறு சாக்லேட், ஐநூறு ஐநூற்றி ஐம்பது பென்னு. அதுக்கு அடுத்தது எங்களுடைய ஃப்ரெண்ட் என்ன பண்ணியிருந்தான்னா இன்னொரு ஒர்க் வந்து கொடுத்துருந்தான். அதாவது எப்படின்னா நீங்கள் ஏதாவது பர்சனலாக செய்யணும்னு நினச்சாலும் அதுக்கு நீங்கள் பர்சனலாக வந்து செய்யலாம். அது மாதிரி தான் இந்த கான்செப்ட்டு. மிச்ச அமௌண்ட் எல்லாருமே ஷேர் பண்ணி அதுலேயும் நாங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து செஞ்சோம்.
இதுவும் அவன் தான் அந்த பசங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணி கொடுக்குறோம் பார்த்திங்களா, நமக்கு செக்கு மாதிரி வரும் பார்த்திங்களா, அதை வந்து ஒரு சின்னதாக போட்டிருந்தான். அதையும் போயிட்டு நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். அவன் இங்கே இல்லாதனால நாங்கள் போய் வந்து வாங்கிட்டு வர மாதிரி வேலை இருந்துச்சு. எங்களுக்கு செம்ம டயர்டாயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு டொனேஷனும் இருக்குது, நம்மளுடைய வேலையும் இருக்குது, அப்புறமா எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போகிற வேலையும் இருக்குது. இதில் வேறு இதையும் நம்ம போய் வாங்கிட்டு வந்தோமா, அதனால் ஒர்க் வந்து ரொம்ப டைட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. சூப்பராக அது பண்ணியிருந்தான் அவன். அதுக்கடுத்து திரும்ப சாக்லேட் பேக்கிங் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பொறுத்து வர நமக்கு ஸ்கூல் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வரவங்களுக்கெல்லாம் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் எப்படி தெரில எனக்கு, மணி கொடுத்து அந்த மெடல் சீல்டெல்லாம் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் எப்படி பண்ணுறாங்கன்னே தெரில, கிஃப்ட் மணியெல்லாம் கொடுப்பாங்களா தெரில. கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இது பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம். எல்லாருமே அவங்க சேர்ந்து பண்ணுறதுனால தான் இதை வந்து வருஷம் வருஷம் வந்து பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு வருஷமும் பண்ணாங்க, செகண்ட் வருஷமும் பண்ணாங்க, தேர்ட் வருஷமும் இந்த வாட்டி நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த வருஷம் பண்ணும்போது நாலாவது வருஷம் ஆகிடும். இது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை, நம்ம ஸ்கூலில் போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணும்போது அடுத்தடுத்த பிள்ளைங்க வந்து நல்லா எய்ம் பண்ணி படிப்பாங்க. அவங்கள ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி கவர்மெண்ட் காலேஜுக்கெல்லாம் அவ்வளோ ஃபண்டு எதுவுமேலாம் வராது. நார்மலாக வந்துட்டு எல்லாமே போவாங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே யாருக்காவது இப்போ பர்த்டேனா கூட சின்ன கிளாஸ் பசங்களுக்கு அந்த பசங்க சாக்லேட்டு அவங்க கிஃப்டெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு கொஞ்சம் கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்தவரை எல்லாமே டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். இப்போ தான் பாத்ரூம் வசதியே எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கு. இப்போ வந்திருக்கிற ஹெச்எம் வந்து எல்லா விஷயமும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி பேக் பண்ணி பேக் பண்ணி சாக்லேட் எல்லாத்தையும் நாங்கள் வந்து போட்டுட்டோம். இதெல்லாம் பண்ணும்போது நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் டைம் இருக்கும். பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் தூங்குறது, அப்புறமா அடுத்த நாள் எழுந்துச்சி எங்களுடைய ஒர்க் பார்க்குறது, இதே தான் போயிட்டு இருந்துச்சு. அம்மாவை அம்மாவை போய் கூட எங்களால் பார்க்க முடில. இதில் வேறு எனக்கு இடையில வந்து ஜுரம் வந்துட்டு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாம் ஆயிடுச்சு. அதனால அதையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரப் பண்ணியாச்சு. செலோ டேப் போட்டு ரெண்டு சாக்லேட்டை வச்சு பெண்ணோட கவர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். சாக்லேட்டையும் சாக்லேட்டை தனியாக கொடுத்துக்கிட்டு பெண்ணை தனியாக கொடுத்துக்கிட்டு அது வந்து ஒரு வேலையாக இருக்கும். இப்போ இது மாதிரி சுற்றி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து பசங்கள்கிட்ட கொடுக்கும்போது ஈஸியாக கொடுத்துடலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்தாங்க அன்றைக்கி. அவங்கக்கிட்ட ஆளுக்கு ஒரு ஒரு பை கொடுத்துட்டேன். என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் போய் போயிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட போயிட்டு அங்கே போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ராவே நாங்கள் வா வாங்கி வச்சுருந்தோம். ஏன்னா சில பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்க வந்து கேட்பாங்க எங்களுக்கும் ஒன்று கொடுங்கன்ட்டு. அவங்களுக்கெல்லாம் கொடுக்க மா முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. டீச்சர்ஸுங்களுக்கும் இதிலே தான் பென்னு சாக்லேட்டு அப்படியே கொடுத்தோம் நாங்கள். ஸ்கூல்னாலே நமக்கு ஒரு ஜாலியான ஒரு நினைவு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரீபப்ளிக் டே. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது குடியரசு தினம்.
இருபத்தி ஆறாந்தேதி எடுத்த வீடியோ. நாங்கள் நிறைய வீடியோஸ் வந்து எடுக்கவே இல்லை. நானும் சாமே கொஞ்சம் மென்டலியாக நிறைய ப்ரெஷரெல்லாம் இருந்ததுனால எங்களால் கவனம் செலுத்த முடியல. போன வாட்டியெல்லாம் இதுக்காக தனி வீடியோவே போட்டோம். இந்த வாட்டி எங்களால் வந்து போட முடியல. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எனக்கு எனக்கு என்னென்னா என்னுடைய எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நாங்கள் ஒன்றா படிச்சிருப்போம்ல எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுடைய டீம் அங்கே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு வருஷமாக வரல எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இப்போ தான் வந்திருந்தாங்க. அப்புறமா நம்ம ஃபேமிலியாக எல்லாரையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தோம். இவாஞ்சலியும் அப்புறமா ஜூலியா, கேபி எல்லாமே வந்திருந்தாங்க. அங்கே ப்ரோக்ராமெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த பாப்பா வந்து டான்ஸ் ஆடுறாள், அவளும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டோடைய பொண்ணு. அங்கே சாரீ கட்டிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் எ எங்களோட படித்தா. அவளுடைய பொண்ணு தான் வந்து இப்போ டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. பசங்க கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க, நீங்கள் டூ தௌசண்ட் டென் பேட்ச் தானே, எங்கள் அம்மாவோடைய ஃப்ரெண்டு தானே அப்படின்ட்டு. நாங்கள் அன்றைக்கி போகும்போதுமே ஸ்கூலில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த வருஷம் வருவீங்களான்ட்டு. அதுக்காக தான் வந்து கேட்க வந்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். நல்லா வந்து ஃபங்க்ஷன் வந்து போச்சு, சூப்பராக வந்து முடிஞ்சிச்சு. ஏசப்பாக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அன்றைக்கி நல்லா மழை, இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி நாலாந்தேதியெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இருபத்தி அஞ்சாந்தேதி ரொம்ப பயங்கரமாகவே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணனே தெரில. நான்லாம் அப்பப்போ ஏஞ்சி தூக்கம் நமக்கு டக்கு டக்குன்னு விழிப்பு வரும் பார்த்தீங்களா தூக்கத்தில். அப்போல்லாம் ஏஞ்சி நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம் நானும் சாமும் முட்டி போட்டு, ஏசப்பா மழை வந்து இருபத்தி ஆறாந்தேதி மழை பெய்யக்கூடாது, நீங்கள் தான் ஒரு பெரிய அதிசயத்தை செய்யணும், கொஞ்ச நாளைக்கு வந்து மழையை நிறுத்தி வச்சுருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிருந்தோம். அன்றைக்கி வந்து மழையே வந்து பெய்யலை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க பேரெல்லாம் நான் சொல்கிறேன் வந்து பாருங்கள். சபர்மதி, திவ்யா, அதுக்கு அடுத்தது வந்தவங்க பேரை மட்டும் சொல்கிறேன். கார்த்திகா, லூதியா, மோனிஷா, சுகுமா, செந்தமிழ், சிவா, கார்த்திக், சித்ரா, விஜி, அதுக்கடுத்தது ஐஷு, சங்கீதா, வேறு யாரை விட்டுன்னு தெரியலையே, வீடியோவில் பார்த்து தான் நானும் சொல்லிகிட்ருக்கேன். அப்புறமா ராகவன், சேவியர், கபிலன், லூதியா சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாருமே தான் வந்திருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களால வந்து வர முடியல, அவங்களோட சுச்சுவேஷன். நிறைய பேருக்கு லீவ் கிடைக்கல. ஆனால் நான் அவங்களெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் இயராவது எல்லாருமே கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க அன்றைக்கி டே வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு ஏசப்பா அந்த நாளை வந்து ஆசீர்வதிச்சிருந்தாங்க. எப்போவுமே ரெகுலராக வர்ற எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தும் வர முடியல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணி கிளம்பி போயிட்டாங்க. நல்லா இந்த வாட்டி பசங்க செம்மையாக டான்ஸ் ஆடினாங்க. அந்த கோரியோகிராஃபெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பிடி டீச்சர் இருக்காங்களாம், அவங்க வந்து நல்லா சொல்லி ட்ரெயின் பண்ணி அந்த டான்ஸ் எல்லாம் சூப்பராக சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எங்கள் ஸ்கூலில் நாங்கள்லாம் படிக்கும்போது எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டாங்க.
அன்னைக்கு வந்து குடியரசு தினத்துக்கு. இப்போது இந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பிள்ளைங்க எவ்வளோ சூப்பராக டெவலப் ஆகிருக்காங்கன்ட்டு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம கேபி பார்த்தீங்களா, கேபி சரியான வாள். கடைக்கு போகணும் கடைக்கு போகணுன்னு ஒரே அழுதுகிட்டே இருந்துச்சு குழந்தை.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிரைஸ் கொடுக்க இருக்கிறாங்க.
கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஜாலியாக ஒரு கிரவுண்டில் ஒரே ஓட்டம் தான் ஓடிட்டு இருந்தான்.
மரக்கன்றுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதை பாருங்கள் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாருடைய நேம் எல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, எங்களுடைய கேங் அப்படியே இங்கே இருக்காங்க எல்லாருமே. ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக போச்சு, போரே அடிக்கலை எங்களுக்கு.
கேக்குதா எல்லாருக்கும்? ஹலோ, நான் பேசுறது கேக்குதான்னு கேட்டேன். கேக்க, அப்ப நீங்க எங்க பேசிட்டு இருக்கீங்க? சரி, இப்போ நாங்க இந்த ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட் தெரியும்ல எல்லாருக்கும்? உங்களுக்கும் எங்களுக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் கிடையாது, வயசு மட்டும் தான் வித்தியாசம். ஒரு டைம்ல நாங்க பாத்தீங்கன்னா அங்க உட்காந்துட்டு இருந்தோம். நீங்க டூ கே, நாங்க நைன்டிஸ், அவ்வளவுதான், வேற எந்த டிஃபரெண்ட்டுமே கிடையாது. சரி, உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொல்லுவாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன், ஓகேவா? ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் எங்க டீச்சர் பாத்தீங்கன்னா ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. அவங்க வந்து வந்து ஒரு கதை சொன்னாங்க எங்களுக்கு. அந்த கதையை மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், ஓகேவா? ஒரு சின்ன சொம்பு இருக்கும், சொம்புனா தெரியும்ல. சொம்புல ஆஹ் சில காயின்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம இப்படி குலுக்கணும்னா ஒரு சவுண்ட் கேட்கும், தெரியுமா? தெரியுமா தெரியாதா? இதுலயும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் நோட்டை போட்டு குலுக்குனா சவுண்ட் கேக்குமா? ஏன் சத்தம் போடாதவங்க எல்லாம் நோட்டு. அப்ப சத்தம் போடாதவங்க யாரு சொல்லுங்க? யார் யார் இப்ப பக்கத்துல சத்தம் போடுறீங்க? சரி, ஓகே. உங்களுக்கு சின்ன அட்வைஸ் மட்டும் சொல்றேன், சரிங்களா? படிப்பு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வெளியே சொல்லுவாங்க படிக்கலனா கூட நம்ம வந்து முன்னேறிடலாம். அது வந்து சுத்த பொய், ஓகேவா? படிச்சாதான் நம்ம முன்னேற முடியும். அது மட்டும் நம்மளுக்கு போதாது, நீங்க உங்களோட ஸ்கில்ல கண்டிப்பா வளர்த்துக்கணும், ஓகேவா? உங்களுக்கு படிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தா ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்துங்க, சரியா? நம்ம ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு நல்ல கோட்டா எல்லாமே நம்மளுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க, அதனால உங்களுக்கு இன்னும் ஒரு படி மேலதான் நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் சொல்றேன். ஆஹ் என் பக்கத்துல இருக்கிற பையன் வந்து இப்படி அவனை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன், இந்த பக்கத்துல இருக்கிறவன் இந்த இந்த மாதிரி இருக்கான் அவனை ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எப்பவுமே நம்ம நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது, கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனா பக்கத்துல தான் பார்ப்போம், அங்க அவனுக்கு எவ்வளவு பீஸ் இருக்கு, நம்மளுக்கு கம்மியா வச்சிருக்காங்க. அந்த அந்த பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இது வந்து பொது எல்லாருக்குமே அது பழக்கம் இருக்கும். அது ஒரு கெட்ட பழக்கம், அதை மாத்திக்கோங்க. சில பேர் வந்து உங்க கூட இருக்கிற பசங்களே உங்களுக்கு சில விஷயங்கள் கூப்பிடுவாங்க, வான்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான ஒரு வேர்டு இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஏன்னா நான் தான் சொல்லவே இல்லைல்ல, சொன்னாதான் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு. அந்த வேர்டு என்னன்னா நோ. சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, நோ சொல்லுங்க, சவுண்ட் வரல, நோ.
பக்கத்துல இருக்கிற பையனோ வேற யாரோ வீட்டு பக்கத்துலயோ உங்களை தவறான வழியில் நடத்துனாங்கன்னா நீங்க சொல்ல வேண்டியது நோ. சொல்லுங்க. Thank you.
Thank you, Raghavan.
எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவிற்கு முன்னாள் மாணவர்களாகிய எங்களை இந்த விழாவிற்கு அனுமதி அளித்த தலைமை ஆசிரியர்களுக்கு எனது நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாமல் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் வந்த உடனே நான் பே- கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க. சத்தியமா சொல்றேன், இதை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் வரல. மனசுல என்ன பட்டதோ அதுதான் இப்ப பேச வந்திருக்கேன். இங்க அமர்ந்திருக்கும் என்னுடைய முன்னாள் ஆசிரியர்கள், ஆனி மிஸ், ஆனி டீச்சர் கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். ஆனி டீச்சர் கொஞ்சம் பாருங்க என்ன. உண்மையா, ஆனி டீச்சர் தெரியும் எனக்கு, டிராயிங் மிஸ் உட்காந்துருக்காங்க, சரிங்களா? சில மேம் இருக்காங்க, எனக்கு பேரு தெரியல. பட் ஒரு விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்க பீரியட்ல நாங்கள் படிச்சதுக்கு நாங்கள் ரொம்ப புண்ணியப்பட்டிருக்கோம். இதுதான் உண்மை. எங்களை போல ஆசிரியர்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் பேசினதுக்கப்புறமா, அதாவது ராகவன் அண்டு சுகுமார் ரெண்டு பேர் பேசினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா க்ளோரி அண்ட் சித்ரா ரெண்டு பேர் பேசினாங்க. அதோட கிளிப்பிங்லாம் எனக்கு கிடைக்கல. நான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் அனுப்ப சொல்லியிருந்தேன், இன்னும் யாரும் அனுப்பலை, என்னன்னு தெரியல. சித்ராங்கிறது யார் பார்த்தீங்கன்னா இங்கே சாரி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் சித்ரா. நல்ல ஒரு ஸ்பீச்சர். அவங்க பேசுனது நம்மளால் எடுக்க முடியல, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்களை இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கீதம் பாடி இந்த ஃபங்க்ஷன் வந்து இனிமையாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட டிராயிங் மிஸ் வந்து அவங்களோட அப்டேட்லாம் கொண்டு போய் எங்களை காட்டினாங்க. சாரி, எங்களை கூப்பிட்டு போய் காட்டினாங்க. ஏன்னா எப்படின்னா சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா அவங்களே காசு செலவு பண்ணி சில விஷயங்களை அவங்களே செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் காட்டி எங்களுக்கு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக செய்கிறாங்க இப்போ அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து எனக்கு அது தெரியல, சின்ன பசங்க வந்து தெரியலையோ என்னமோ. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it.
I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable. Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off of my meds. No, I'm not giving up, no, I'm not giving in. I will make it to the top, taking off in the wind. I gotta make it, I'm saving every day to taste it. I'm patient, but my mind, it can hardly take it. I'm chasing a dream that I've had for several ages, a vacant modern kingdom for the taking. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இதை முடிச்சுட்டு அப்புறமா எப்போவுமே பார்த்திங்கன்னா வழக்கமாக ஒரு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கோ இல்லை கேஎஃப்சிக்கோ போயிட்டு நாங்கள் இந்த எல்லாமே மணி பார்த்திங்கன்னா நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நாங்கள் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றோம். பர்டிகுலராக யாரும் இது இதுக்கான செலவெல்லாம் பண்ணுறது கிடையாது. நாங்களும் பண்ணுறதில்ல, யாரும் பண்ணுறதில்ல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஷேரிங். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இது எல்லாமே நான் பார்த்திங்கன்னா முன்னாடியே நாங்கள் மணி வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணும்போது இது எல்லாமே நாங்கள் சொல்லிவிடுவோம். இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம், இது நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஒவ்வொன்றும் அரேஞ்ச் பண்ணுவோம். அதுதான் எங்களோட வழக்கம். அடுத்த முறை பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம். இந்த வருஷமே பார்த்திங்கன்னா நிறைய புது புது விஷயங்கள் வந்துருந்தது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா விக்டர் பண்ணியிருந்தான். அந்த அடுத்த வருஷத்தில் வந்து இதை அப்படியே கண்டினியூ பண்ணோன்னா நம்ம முன்னாடி வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதெல்லாமே நெக்ஸ்ட் இயர் நாங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு. இன்னொரு சின்ன சர்ப்ரைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா க்ளோரியும் ஆயாவும் முடிச்சிருப்பாங்க.
நல்லா ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மழை பெய்யல.
ஆமா ஆ ஆமா ஆமா நிக்கட்டுன்னு.
ஆயாவும் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணாங்க, மழை நிக்கணும்னு. எதுக்கு ஆயா?
அதான் நம்ம எல்லாம் நடக்குது இல்ல, ப்ரோக்ராம்லாம் நடக்குதே, அதுக்கெல்லாம் மழை நிப்பாட்டி ஆண்டவர் நல்ல கிருபை செய்தாரு, அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேசிக்கிட்டே இருந்தோம்.
ம் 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 ம்
அதே போல இன்னைக்கு நேத்தெல்லாம் வெடிகால எழுந்து ஜெபம் பண்றோம், ஏசப்பா மழையை நிப்பாட்டுங்கன்னு. அதே போல கர்த்தர் இன்னைக்கு செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
ம். நாங்களும் நேத்து சாமு எந்திரிச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாரு. நான் ரெண்டு வாட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு முட்டி போட்டு, ஏசப்பா மழை வரக்கூடாது ஏசப்பா, நாங்க வந்து ஆ ஆமா
மழையே வரக்கூடாது. நேத்து சரியான மழைம்மா. ஆனா நேத்து அங்க போய் உக்காடுற வெறும் மழை தான்.
இன்னைக்கு மழை பெய்யாம இருக்குது சான்ஸே இல்லாத மாதிரி இருந்தது.
சான்ஸே இல்ல.
ஆ
காலையில வேற எங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் சென்னையில் பலத்த மழை அனுப்பிச்சு விட்டா, பயம் வந்துச்சு வேற எங்களுக்கு.
ஆ அதேதான் சொன்னாங்கம்மா. ம் ம்
ஏசப்பா மனம் இறங்குங்க, எங்களை காப்பாத்துங்க, இந்த ஒரு வாட்டி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா, மழை வேண்டாம் ஏசப்பா, எங்க கையில இழுத்து போடுங்க.
ஆனா உண்மையில அதிசயம்தான்.
நம்ம மழை நம்ம மழையை ஸ்டாப், நம்ம கேட்கறதே பைபிள்ல சொன்ன மாதிரி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காருல்ல.
கரெக்டா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
வானத்தை பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க வானத்தை அப்படியே ஜெபம் ஏசப்பா அப்படியே
மழைக்கு நாங்கள் எதிரி இல்லை, கோச்சிக்காதீங்க, முக்கியமான வேலை நடக்க வேண்டியது இருந்தது அந்த டைம். ஆ பாக்குறோம்.
வானத்தை பாருங்க, அப்படியே வெளிச்சமாக்குது பாருங்க. ஆ நேத்து இருட்டா இருந்துதே.
ஆயா சொல்லும் போது ஆயாவும் மழை நிக்கணும்னு ஜெபம் பண்ணிருக்காங்க.
ம் இருட்டா இருந்துச்சு.
நம்ம எல்லாருமே பண்ணிருக்கோம் ஏசப்பா.
கர்த்தர் எவ்வளோ அருமையான.
கர்த்தர் நல்லவர்.
ஆமா, அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா. ஆயா சொல்லுங்க ஆயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.